ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம என்ன பார்க்க போகிறோம்னு பார்த்தீங்கன்னா, இந்த தடவை வரலட்சுமி நோம்புக்கு நாங்கள் என்னென்ன வாங்கியிருந்தோம்னு உங்கள்கிட்ட ஷேர் பண்ண போகிறேன். வாங்க போய் வீடியோக்குள்ளே போய் பார்க்கலாம். மொதல் வந்து என்ன வாங்கியிருந்தோம்னு பார்த்தீங்கன்னா, ப்ளவுஸ் பீட்டு. இது வந்து ஒரு பீஸ் வந்து 29 ருபீஸ். இந்த மாதிரி நிறையா எடுத்திருந்தோம் நாங்கள், 2 பேக்கு. அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா தட்டு ஒரு பீஸ் வந்து 25 ரூபா. அதுக்கப்புறம் குட்டி வளையல் மாலை, சாமிக்கு வளையல் மாலை போடுறதுக்கு இந்த மாதிரி குட்டி வளையல் வாங்கியிருந்தோம். அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா சீப்பு, தாம்பாளத்தில் வைக்கிறதுக்கு சீப்பு வாங்கியிருந்தோம். இது வந்து ஒரு டசன் வந்து 60 ரூபா. அதுக்கப்புறம் வளையல் பார்த்திங்கன்னா பண்டலாக எடுத்திருந்தோம். ஒரு பண்டல் வந்து 130 ரூபா. இதே மாதிரி 3 பண்டல் எடுத்திருக்கோம் நாங்கள். அதுக்கப்புறம் இந்த தடவை சாமிக்கு கை கால் வெளியே வந்து வாங்கியிருக்கோம். அதோட ரேட்டு வந்து பார்த்திங்கன்னா 500 ரூபா. நல்லா எங்கள் சாமிக்கு ஏற்றாப்புல குட்டியாக அளவாக பார்த்து கை கால் வாங்கியிருக்கோம். இந்த தடவை தான் வாங்கியிருக்கோம். போன தடவை நாங்களே செஞ்சு தான் வச்சுருந்தோம். இது பார்த்திங்கன்னா நல்லா குட்டியாக அழகாக இருந்தது. நல்லா லென்த்துலாம் பார்த்திங்கன்னா நல்லா நீளமாகவே இருந்தது. அதுக்கப்புறம் சாமிக்கு வந்து திருவாச்சி ஒன்று வாங்கியிருந்தோம் பேக்ரவுண்டில் வைக்கிறதுக்கு. இதோட ரேட்டு வந்து பார்த்திங்கன்னா 200 ரூபா. நல்லா லுக்காக அழகாக இருந்தது. 200 ரூபாய்க்கு ஒர்த்து தான் அது. அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா பேக்ரவுண்டில் வந்து ஸ்க்ரீன் ஒன்று வேணும் அப்படின்ட்டு இந்த மாதிரி ஸ்க்ரீன் ஒன்று மீஷோவில் தான் ஆர்ட்ரு போட்டிருந்தோம். இதோட ரேட்டு வந்து 300 சம்திங் வந்தது. பார்த்திங்கன்னா விநாயகர் சைடில் 2 கோமாதா இருக்க மணி, இந்த மணி நல்லா அழகாக இருந்தது. கிளாத்தும் நல்லா தான் இருந்தது. எங்களுக்கு ஒரு திருப்தியாக இருந்தது இந்த ஸ்க்ரீன் வந்து. அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா இந்த மஞ்சள் குங்குமம் வந்து இந்த தடவை ஒருத்தவங்க அவங்க வந்து அவங்க சுமங்கலி எல்லாத்துக்கும் இந்த மாதிரி கொடுக்கணுன்னு ஆசைப்பட்டதுனால அவங்களே பேக் பண்ணி எல்லாமே எங்கள் கையில் கொடுத்துட்டாங்க, தாம்பளத்தில் வச்சு கொடுத்துருங்கன்னு சொல்லி. அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா வீட்டுக்கு வர குட்டீஸ்க்கு நம்ம ஏதாவது கொடுக்கணுன்ட்டு இந்த மாதிரி குட்டி குட்டி பவுச்சு வாங்கியிருந்தோம். அதில் பென்சில் எரேசர் போட்டு கொடுத்துடலாம் அப்படின்னு சொல்லி இந்த பவுச்சஸ்லாம் வாங்கியிருந்தோம். அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா இது முடிய நாங்கள் வாங்கின பொருள் தான் உங்களுக்கு காமிச்சோம். இப்போ வந்து நாங்களே வரலட்சுமி உட்காந்து கொஞ்சம் கொஞ்சம் டெக்கரேட் பண்ணியிருக்கோம். அதையும் உங்கள்கிட்ட ஷேர் பண்ணுறேன் பாருங்கள். இது வந்து டாலு, welcome டால் மாதிரி சாமிக்கு இந்த சைடு இந்த சைடு வைக்கலாம்னு சொல்லி பிளான் பண்ணி இது 2 டால் வந்து ரெடி பண்ணியிருக்கோம். அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா லக்ஷ்மி காயின் வந்து விழுகிறதுக்கு பாட்டு ஒன்று ரெடி பண்ணியிருக்கோம். உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சா நம்ம சேனல் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you for வாட்சிங்.